அதான் என்கிட்டே அது கணவன் வேணால் சாத்தியம் எதார்த்தத்தில் முடியாது ஏன்னா பழனிச்சாமி நான் திரும்ப திரும்ப சொல்வது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலுக்குப் பிறகு புரட்சித் தலைவர் கண்டெடுத்த இயக்கத்திற்கு அம்மா அவர்கள் கட்டிக்காத்த இயக்கத்திற்கு முழுவீரை எழுதி விடுவார் காரணம் சுயநலத்தால் அவர் பதவி பண திமிரில அவருக்கு இருந்த முதல்வர் பதவியை வைத்துக்கொண்டு அம்மாவின் கட்சியை அவர் இன்றைக்கு கையகப்படுத்தி வைத்திருக்கிறார் அதனால் உண்மையான தொண்டர்கள் உண்மையான நிர்வாகிகள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இரட்டை பழனிசாமியிடம் இருக்கின்றது என்ற காரணத்திற்காக அவர்கள் பழனிசாமிக்கு காவடி தூக்கினார் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் இயக்கத்திற்கு பழனிசாமி முடிவுரை எழுதிவிடுவார் என்று ஒவ்வொரு முறை உங்களை சந்திக்கும் பொழுதும் நான் சொல்லி வருகிறேன் அதைத்தான் இன்றைக்கும் சொல்கிறேன் என்னங்க அம்மாவின் தொண்டர்களாக உண்மையான தொண்டர்களாக நினைக்கின்ற அனைவரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம் பதவி வெறியால அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைவதில்லை காலதாமதம் ஏற்படுகிறது ஆனால் எங்களது விருப்பம் எங்களது முயற்சியும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அம்மாவின் ஆட்சியை இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத தீய ஆட்சியை முறியடிப்பதற்கு அனைவரும் முயற்சி செய்து வருகிறோம் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் அறிவிக்கப்பட்ட நிவாரணம் நிவாரணம் போதுமானதாக இல்லை என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கையும் அதை அரசாங்கம் செவிமளித்து சரியான நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை எதிரான வந்து வந்து தேர்தல் கமிஷன் விசாரிச்சு நல்ல முடிவு ஹைகோர்ட் நல்ல முடிவு காத்திருக்கோம் வேட்பாளர் தேர்ந்தெடுப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமமுக நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில பிரதமர் மோடி அவர்களின் நல்லாட்சி தொடர்வதற்காக இந்த கூட்டணி தொடரும் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியை உருவாக்குவதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அனைத்து முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறது நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கிற காரணத்தினால அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள் மற்றபடி இருபத்தி நாலு தேர்தலில் பாத்தீங்கன்னா அவருடைய நிலைமை எப்படி இருந்தது நிறைய தொகுதிகளில் அவங்க டெபாசிட் போனது மாத்திரம் இல்லாம பழனிசாமி தேர்தலில் வேட்பாளர் நிறுத்தியதே திமுகவுக்கு பி டிமு பி டிமு செயல்பட்டு திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மறைமுகமாக ரெட்டாயிரை பயன்படுத்தினார் என்பது எல்லோருக்கும் தெரியும் அங்கு உள்ள தொண்டர்களுக்கும் தெரியும் அதெல்லாம் வருங்காலத்தில் விரைவாக அவர்கள் எல்லாம் அதை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் விஜய் அவர்கள் படத்துக்கே செல்லாம பனை வச்சு நிவாரண உதவி கொடுக்கிறார் அப்படின்னு ஒரு விமர்சனம் நீங்க அதை அவர்கிட்ட தான் கேட்கணும் இன்னொரு கட்சி தலைவர்கிட்ட கேட்டா அப்படி சொல்ல முடியும் நன்றி